இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 177 710. கொஞ்சம் உடம்பு முடியலைங்க, அதனால தான் வீடியோ போட முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. 646 ட்ரா நம்பர் இன்றைக்கி, சரிங்களா? 22/3/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 208 934. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஏபிசி சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 4 3 6, பி போர்டில் 4 8 3, சி போர்டில் 7 1 9 2 6, சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4 4 திரும்ப காமிக்குதுங்க. 4 3 பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கும், சரிங்களா? ரெண்டு போர்டில். ஸோ அப்படி நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். வேணால் நான் எழுதுகிறேன். நான் இங்கே ஒரு 4 4 4 3 4 7, ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வரலாம், சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டை வச்சு நம்ம ஆல் போர்ட் பார்த்தா இந்த மாதிரி வரலாம். சி போர்டு கொடுத்துருக்கோம், சாரி ஃப்ரெண்ட்ஸ், சி போர்டு கொடுத்துருக்கோம். சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 7, சரிங்களா? 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இங்கே 9ஆம் நம்பர் இருக்குது, அதுவும் வந்திருக்கு. 6ஆம் நம்பர் வந்திருக்கு, 1ஆம் நம்பர் வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா வந்து ஒரே ஒரு 2ஆம் நம்பர் மட்டும் மிஸ் ஆகுது நமக்கு, சரிங்களா? மிஸ் நம்பர் பார்த்துட்டு அதை இது பண்ணிக்கலாம். ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு நம்பர் வந்துருச்சு அப்படின்னா 2ஆம் நம்பரை உள்ளே வச்சுக்கோங்க. திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ ஏபிபிசி ஏசி பார்த்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 7 எனக்கு ஆல்ரெடி இருக்குது, 4 7 7 4. ஸோ அதை பார்த்துக்கோங்க. 4 7, சரிங்களா? 7 4 8 6 7 9 0 9 0 4 6 4 3 8 9 2, இந்த மாதிரி தான் ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. ஸோ போர்டில் இந்த மாதிரி தான் வர மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? ஸோ என்னுடைய கெஸ்ஸிங்கோட உங்கள் guessing மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்து தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம்.
ஸோ கொஞ்சம் முடியல, அதனால தான் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லிடுறேன் நான், தப்பாக எடுத்துக்காதீங்க நீங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்டில் நான் அதிகப்படியாக போகிறது வந்து 7 and 9 போகிறேன், சரிங்களா? 7 9, சரிங்களா? சி போர்டில் எனக்கு 7 தெரியுது, அதனால் அங்கே போட்டுறேன் நான், பார்த்துக்கோங்க. சி போர்டில் 7 தான் நம்ம மேலேயும் கொடுத்துருப்போம், சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம 7ஆம் நம்பரை தான் கொடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். சி போர்டில் 7. ஸோ ஒரு 9ஆம் நம்பர் வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து 7 1 0ன்னு வந்தது இல்லைங்களா? ஸோ 0 1 அப்படின்னா அடுத்த இது மேலே கீழே இறங்கணும், அதாவது 2ஆம் நம்பரோ அல்லது 9ஆம் நம்பரோ வரணும், அந்த மாதிரி தான் வரணும். ஸோ 7 9 நான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பார்த்துக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ வரல வரல நீங்கள் சொல்கிறீங்க, பட் என்னுடைய உடம்பு சரியில்லை, சரிங்களா? உடல்நிலை சரியில்லை, அதனால் நம்ம எப்படி போகிறதுன்னு தெரியல. இப்போ கஷ்டப்பட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன் நான். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. வீடியோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம யூடியூப் சேனல் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். பண்ணது இல்லாமல் நம்ம இருக்கிற வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயுமே நம்ம ஷேர் பண்ணி விடுவோம், சரிங்களா? அது ஒரு இதாக வந்து நீங்கள் கேட்க வேணாம். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருக்காங்க, சரிங்களா? வாட்ஸ்அப் சேனலில் இருக்காங்க. அவங்க போகிற வந்து ஏன் வீடியோ போடுறதில்ல, ஏன் வீடியோ போடுறதில்லன்றாங்க. முடியல, அதனால் போடுறதில்ல, சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. உடம்பு சரியில்லை, அதனால் போட முடியாமல் இருக்குது. இப்போ வாய்ஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், சளி பிடிச்சி ஃபீவரில் இருக்கும், காய்ச்சல் வந்துருச்சு, அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் பேசின விஷயம் இதுக்கும் இப்போயும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் வரல, 2 நாள் வரல விட்டுருங்க. கொஞ்சம் உடம்பு சரியானது அப்புறம் நம்ம கண்டினியூ ரெகுலராக நம்ம வீடியோ போட போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 492 ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறேன். ஒரு 4 ஏற்கனவே சொன்ன மாதிரி 7க்கு 2 போகிறேன். 492 கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? 492 அதை அப்படியே ஆல்ட்ரு பண்ணி 692ன்னு கொடுத்துருக்கேன். 4க்கு பதிலாக 6, சரிங்களா? ஏன்னா ஏ போர்டில் 4 இருக்குது, 6 இருக்குது, அதனால் கொடுத்துருக்கேன். 3 இருக்குது, 3 வச்சு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். 869, சரிங்களா? 869, அதே மாதிரி 865 அதையும் கொடுத்துருக்கோம். 168, 168, இந்த 042 அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. முடிஞ்சால் 047க்கு போகலாம், சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா அந்த சி போர்டு 7ன்றனால அந்த வார்த்தையை சொல்கிறேன் நான். ஏன்னா இங்கேயும் பாருங்கன்னா அந்த 47 வந்திருக்கும், சரிங்களா? 437, இந்த 3 தூக்கி வெளியே போட்டு 374. ஸோ அந்த பேட்டர்ன் ஓடுறதுனால தான் நான் 4774க்கு சொல்லியிருந்த மேலேயே அதுக்கு மட்டும் தான் ஆப்ஷன் கொடுத்துருப்பேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது 719, சரிங்களா? 719 திருப்பி வச்சு 791 கூட வச்சுக்கலாம். ஏன்னா சி போர்டில் 1ஆம் நம்பரும் வருது, 9ஆம் நம்பரும் வருது, அப்போ ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், சரிங்களா? அதேமாதிரி 323, சரிங்களா? அந்த 323க்கும் இந்த 887க்கும் ஒரே நம்பர் தான், பார்த்தீங்கன்னா தெரியும். பவர் மட்டும் தான் எடுத்திருப்பாங்க எல்லாத்துக்கும், சரிங்களா? ரெண்டு இதுக்கு பவர் எடுத்து 3 நம்பருமே பவர் எடுத்து போட்ட நம்பர் தான். ஸோ அதனால் 2 நம்பரும் பார்த்துக்கோங்க. 2 நம்பருமே அமைஞ்சது, அதனால் நான் கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? உங்களால் முடியல அப்படின்னா கூட 3 2 8 7 அந்த மாதிரி பேர் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ஆல் போர்டில்.
ஸோ 4 7 7 இப்போ தான் 4 4 அடித்தாங்க, 4 8 4 அடித்தாங்க. அதுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துருந்தோம். 4 5 4ன்னு கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 4 4 ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி 4 6 4ன்னு வருது. பார்த்துக்கோங்க. நமக்கு ட்ரா நம்பரும் பார்த்தீங்கன்னா 6 4 4 6 இதே தான் இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து ஸோ அந்த மாதிரியான ஒரு பேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அது 6 4 நம்ம மேலே கொடுத்துருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா 4 4 வந்திருக்கும் பாருங்கள். நம்ம சிங்கிள் போர்டில் தான் சும்மா தான் இது பண்ணோம், அங்கேயும் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. ஏன்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துக்கிற 3D அப்போ வந்து அதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. 6 4 6 ட்ரா நம்பரு அப்படியே உள்டாவாக திருப்பி 4 6 4 இந்த மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் ட்ரா நம்பரே கூட ப்ளே பண்ணலாம். எப்படி பார்த்தாலுமே 4 6 பேர் உங்களுக்கு வந்துடும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறேன். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஞ்சம் உடம்பு முடியாதனால நம்மளால் போட முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா 934 அடிச்சிருக்கு. சரிங்களா? போன வாரம் பார்த்தீங்கன்னா 710 அடிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இது 7 இதுக்கு 0 இது 1ன்னு போடுறேன். சரிங்களா? இதை ஆல்ட்ரு பண்ணால் எப்படி வரும்னா, எப்பயுமே 4 1 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா கேரண்டியாக வந்து ஒரு 6 9க்கு போகலாம். 7 3 அப்படின்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருக்கும் போகலாம். பவர் தான் எடுக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? 9 0 அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு 4ஆம் நம்பருக்கும் ஒரு 1ஆம் நம்பருக்கும் போகலாம். சரிங்களா? இந்த மாதிரி பேர் தான் அமைஞ்சிருக்கு. எதை ஆல்ட்ரு பண்ணி நான் உங்களுக்கு நம்பர் எப்படி கொடுத்துருக்கேன்னா 492. சரிங்களா? அது கீழே எழுதுகிறேன் 492 168 869 இந்த மாதிரியான நம்பர்ஸ் வந்து அங்கே அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அடுத்த நாள் வந்து நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த 934, அடுத்த நாள் ரிசல்ட் வந்து 237ன்னு இருந்தது. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 3 உங்களுக்கு காமனாக நேராகவே வந்துடும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு 3ஆம் நம்பர் 3ஆம் நம்பரை 7ஆம் நம்பர் வச்சுக்கலாம். 3 போகிறேன் நான். 4னா 7, அதான் 7 அடித்து 4 அடிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து அங்கேயும் ஒரு திரும்ப ஒரு 3ஆம் நம்பர் வரலாம், இல்லைன்னா ஒரு 6ஆம் நம்பர் வரலாம். இங்கே வந்து நான் 7 போட்டுறேன். சரிங்களா? ஸோ 9ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பர் இருக்குது. ஸோ அப்போ 9ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இருக்கும்போது சாரி ஃப்ரெண்ட்ஸ், 9ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இருக்கும்போது ஒரு 2ஆம் நம்பர் இங்கே இறக்கிக்கலாம். அந்த 9ஆம் நம்பருக்கு 0வோ அல்லது 1ஓ போடலாம். சரிங்களா? 1ஓ அல்லது 0வோ போடலாம். இந்த மாதிரி ஒரு பேர் 0 76 அந்த மாதிரி வரும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நான் உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ணி கீழே எடுத்து எழுதி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக எடுத்து எழுதி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம ஷார்ட்கட்டில் வந்த நம்பர்ஸ் இந்த நம்பர் தான். இதை வந்து நான் கீழே உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? இதில் என்ன மாதிரி என்ன நம்பர் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 492ன்னு வந்திருக்கு. சரிங்களா? 869ன்னு வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அதே மாதிரி 168ன்னு வந்திருக்கு. இதை வச்சு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ஷார்ட்கட் வச்சு தான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஃபார்முலா கால்குலேஷன்ஸும் இதுவும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 3 3ன்னு வந்திருக்கும். சரிங்களா? 2 3 3.
7 7 கூட போகலாம். நீங்கள் 4 7 7 கூட போகலாம். அதேமாதிரி 0 76 போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 176 நினச்சி நான் 0 76 போகிறேன். ஏன் அப்படின்னா ஒரு 0 வரணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். அதுவும் ஏ போர்ட்லேயே, சரிங்களா? ஏ போர்ட்லேயே ஒரு 0 வரணும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ அதனால தான் வந்து நான் 0 9 பேர் பண்ணியிருப்பேன், 0 4 பேர் பண்ணியிருப்பேன். முடிஞ்சால் 0 7க்கும் போகலாம் நீங்கள், சரிங்களா? அதை சொல்லிடுறேன். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நல்ல guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you. விருப்பம் இருக்கவங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனலில் எம்சி guessing வந்தப்பறம் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம், சரிங்களா? எம்சி guessing வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு அதை வந்து நம்ம கால்குலேஷன் போட்டு நம்ம எடுத்து கொடுப்போம். அதை வாட்ஸ்அப் சேனலில் அப்டேட் பண்ணுவோம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.